மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை என்று ஒரு துறை இருக்கிறது. அதுல புரோஹிபிஷன் என்போர்ஸ்மெண்ட் விங் என்று ஒன்று இருக்கிறது. அந்த விங் என்ன செய்து கொண்டிருக்கிறது? தூங்கி கொண்டிருக்கிறதா, லஞ்சம் வாங்கி கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி இயல்பாகவே எழுமா அல்லவா? இவ்வளவு பட்டவர்த்தனமாக செய்திகள் படத்துடன் இந்த கடையில் இந்த விற்பனை அதிகாலையில் கிடைக்கிறது, இரவில் கிடைக்கிறது என்று கடை நம்பரோடு போட்டார்கள். ஆபீஸில் TASMAC அலுவலகத்தில் இருப்பவர்களும் புரோஹிபிஷன் என்போர்ஸ்மெண்ட் இருப்பவர்களும் இதை கவனிக்காமல் வேறு வேலை வெட்டையே வெட்டி வேலை பார்க்கிறார்களா? அதாவது பெரிய அளவில் மணி லாண்டரிங் நடக்கிறது. எங்கோவோ பணம் பெரிய அளவில் நூற்றுக்கணக்கான கோடிகள் புரண்டு கொண்டிருக்கின்றன. இதற்கு முக்கியமான புள்ளிகள் உடந்தையாக இல்லாமல் இவையெல்லாம் நடைபெறாது, அதிகாரிகள் துணை இல்லாமல் நடைபெறாது என்பதால் தான் TASMAC அலுவலகத்தில் சோதனை நடந்தவுடன் நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். இரண்டு நாள் சோதனை. எதற்காக தமிழக அரசு பதட்டப்பட வேண்டும்? ஏன் கோர்ட்டுக்கு ஓடுகிறீர்கள்? மடியில் கனம் இல்லை என்றால் உங்களுக்கு எதற்கு பயம்? கோர்ட்டுக்கு போய் கதவை தட்டினீர்கள்.
இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானதுன்னு
இந்த சோதனை இந்த சோதனை அத்துமீறல், கூட்டாட்சி தத்துவத்தை. என்ன கூட்டாட்சி? புடலங்காட்சி. ஊழலை வேடிக்கை பார்ப்பதற்கு பெயர் கூட்டாட்சியா? சில வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகள், சில மெசேஜஸ் கிழித்து போடப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் பிராடுத்தனம் நடக்காம இந்த மாதிரியான வேலையெல்லாம் நடக்காது. அந்த மெசேஜஸ்ல அரசாங்கத்தினுடைய முக்கிய பதவியில் இவருடைய நண்பர் என்று கூறப்படுபவரோடு இவருடைய உரையாடல்கள் இருந்திருக்கின்றன. அந்த நபர் தலைமறைவாகிவிட்டார். அவர் வீடுக்கு போனால் பூட்டி இருக்கிறது. ரத்தீஷ் என்பவர் அவருடைய வீடு பூட்டி இருக்கிறது. ஆள் தலைமறைவு, அப்ஸ்காண்டிங். இதுல வேறு சில புதிய முகங்களும் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறார். அமைச்சர் முத்துசாமி ஏதோ ஒண்ணுமே ஒண்ணுமே தெரியாத மாதிரி, அப்பாவிங்க மேல நடவடிக்கை எடுத்துட்ட மாதிரி, புனிதமான துறைக்கு ஒரு அமைச்சரா இருக்க மாதிரி பேசுவதுதான் வியப்பையும் விந்தையும் அளிக்கிறது.
அதான் இதுல வந்து விரைவில் ஒரு முக்கிய புள்ளி சிக்கலாம் தான் இன்னைக்கு பேப்பர் செய்திகள்ல ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க.
இது யாரை நோக்கி நகர்கிறது? அந்த ரத்தீஷ் யாருடைய நண்பர்? அடுத்தது அவரை நோக்கி விசாரணை நகருமா என்ற செய்தியெல்லாம் வருகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் திமுகவிடம் தோன்றி இருக்கக்கூடிய பதட்டம். அது அந்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது.
இப்போ இதுல அதிமுக I T wing சார்பில் ஒரு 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 ஃபேம் ட்ரீ மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. யார் யாருக்கு என்னென்ன தொடர்பு இருக்கிறது, அதுல ரத்தீஷ் எங்க வராங்க, இப்போ இவர் எங்க வராரு, ஆகாஷ் எங்க வராரு அப்படிங்கிறதான் போட்டிருந்தாங்க இல்லைங்களா? அதன் அடிப்படையில் விசாரணைகள் மேல் நோக்கி நகரும் பட்சத்தில் இது எந்த அளவுக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு முக்கியமான ஒரு தற்போதைய அரசியல் சூழலில் முக்கியமான ஒரு நிகழ்வாக இந்த இடி ரைடு TASMAC மீதான, ஏன்னா ஒரு பர்டிகுலர் பர்சன் இல்லை, ஒரு கவர்மெண்டினுடைய ஒரு நிறுவனத்தின் மீதே இந்த ரைடில் தொடர்ச்சியாக அதனுடைய எம்டி அவர் அவருடைய தொடர்புடைய இடங்களில் விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க கொஞ்ச நேரம் முன்னாடி வந்த தகவல், இந்த மாதிரி வெளிநாடு போயிருக்கிற இரண்டு பேரினுடைய தகவல்கள் எல்லாம், பயண தகவல்களை ஏர்போர்ட் கிட்ட இருந்து கேட்டிருக்காங்க, ஏர்போர்ட்லேருந்து வாங்கியிருக்கிறாங்க இடி அப்படிங்கிற தகவல். ஸோ இந்த கேஸில் ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்த கேசஸை நம்ம எந்த கோணத்தில் வாயிலாக பார்க்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
TASMAC தலைமை அலுவலகத்தில் நடந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனை என்பது ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் நடைபெறவில்லை. TASMAC விவகாரம் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் வெவ்வேறு அரசியல் கட்சியினரால் அவ்வப்போது சொல்லப்பட்டு வந்திருக்கின்றன. அதைவிட அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு விஷயத்தை நாம் அனைவரும் பல பேர் மறந்துவிட்டார்கள். என்னவென்று சொன்னால், சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன் அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு முன், இப்போது ஆட்சி நான்கு ஆண்டுகளை கடந்து விட்டது, இரண்டு ஆண்டுகளுக்கு முன் என்று நினைக்கிறேன், தமிழக அரசின் நிதித்துறை அமைச்சராக அப்போது இருந்த மரியாதைக்குரிய திரு P T R Palanivel Thiagarajan அவர்கள் ஆயத்தீர்வை செலுத்தப்படாத மதுபானங்கள் விற்பனை வாயிலாக மட்டும் குறைந்தபட்சம் மூவாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு தமிழக அரசுக்கு இழப்பு ஏற்படுகிறது என்று சொன்ன செய்தி என்பது பத்திரிகைகளிலே பதிவாகியிருக்கிறது. ஓரிரு பத்திரிகைகள் தான் அதை முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட்டன. இது குறித்து ஓரிரு கட்சிகள் மட்டும்தான் அப்போது இதற்கு என்ன பதில் என்ற கேள்வியை எழுப்பின. குறிப்பாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் இந்த கேள்வியை எழுப்பினார். ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை, தமிழக அரசுக்கு நிதி இழப்பு என்று சொல்ல விஷயத்தை நிதியமைச்சரே தெரிவித்த பிறகும் கூட காட்சி ஊடகத்தைச் சேர்ந்த சில சேனல்கள், அன்றாடம் விவாதம் நடத்துகிற சேனல்கள் அதை பற்றி விவாதிக்கவே இல்லை. தமிழக அரசியல் போக்கு அல்லது அரசு மீது ஒரு குற்றச்சாட்டு வருகிற போது மீடியா எவ்வளவு பொறுப்புணர்வுடனும் அக்கறையுடனும் அதன் மீது பார்வையை செலுத்தி இதில் எவ்வளவு தூரம் உண்மை இருக்கிறது, இது இது பெருமளவுக்கு உண்மை என்றால் எவ்வளவு பெரிய மோசடி என்பதை உலகுக்கு தெரிவிக்க வேண்டிய, மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய மீடியா அதன் கடமையிலிருந்து நழுவியது. சோ இந்த TASMAC விவகாரங்கள் வெளியே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, பொதுமக்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, பத்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் வரை, ஐம்பது ரூபாய் வரை பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குகிறார்கள், இதை கரூர் கம்பெனி வசூல் செய்து கொண்டு போகிறது என்று கடையில இருக்கக்கூடிய பணியாளர்கள் சொல்லுவது. நீங்கள் பத்து ரூபாய் கொடுத்து பாட்டில் எக்ஸ்ட்ரா கேட்டால், இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். YouTube channel, television channel, prime channel, சாதாரணமாக ஒரு சின்ன யூடியூப் எல்லாவற்றிலும் வந்திருக்கிறது. இதை ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்காங்க, ஒளிபரப்பி இருக்கிறார்கள். நாங்கள் பத்து ரூபா கேட்குறாங்க, இருபது ரூபா கேட்குறாங்க, போய் கடைக்காரங்கிட்ட கேட்டால் நீ போய் கேளு, எங்களை வந்து கேட்குறாங்க, எங்ககிட்ட தானே அந்த காசை வாங்குறாங்க, எங்ககிட்ட இல்லைன்னா எங்களை த இதை பண்ணிடுவாங்க, வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, நாங்கள் வசூல் பண்ணி கொடுக்கணும் இப்படின்னு யூடியூப்ல சொன்னது முதல் கொண்டு வாரம் இருமுறை வெளிவந்து கொண்டிருக்கிற பிரபலமான வார இதழா இருமுறை இதழான ஜூனியர் விகடன் பத்திரிகை கவர் ஸ்டோரியை போட்டது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ், அதே போல தினமலர், அதே போல ஜூனியர் விகடன், இந்த மூன்றும் ஒரு செய்தியை வெளியிட்டன. இந்த செய்தியை சில ஊர்களில் நான் கண்ணால் நேராக பார்த்தேன். கூட்டங்களுக்கோ அல்லது திருமண நிகழ்ச்சிக்கோ கோயில்களுக்கோ நான் செல்லுகிற போது நான் பார்த்தது, பல ஊர்களில் நான் பார்த்த காட்சி, அந்த செய்தியை ஊர்ஜிதப்படுத்திக் கொண்ட காட்சி என்னவென்று சொன்னால், மதுபான கடைகளில் காலை ஏழு மணி விற்பனைக்கு தடை உண்டு. நீ பத்து மணிக்கோ பதினோரு மணிக்கு தான் கடை திறக்கணும். காலையில ஏழு மணிக்கு போனா இங்க டாஸ்மாக்ல சரக்கு கிடைக்கும். அதே போல இரவு பன்னிரண்டு மணிக்கு போனாலும் கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு மோசமான மோசடி டாஸ்மாக்ல நடந்து கொண்டிருக்கிறது. மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை என்று ஒரு துறை இருக்கிறது. அதுல புரோஹிபிஷன் என்போர்ஸ்மெண்ட் விங் என்று ஒன்று இருக்கிறது. அந்த விங் என்ன செய்து கொண்டிருக்கிறது? தூங்கி கொண்டிருக்கிறதா, லஞ்சம் வாங்கி கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி இயல்பாகவே எழுமா அல்லவா? இவ்வளவு பட்டவர்த்தனமாக செய்திகள் படத்துடன் இந்த கடையில் இந்த விற்பனை அதிகாலையில் கிடைக்கிறது, இரவில் கிடைக்கிறது என்று கடை நம்பரோடு போட்டார்கள். ஆபீஸில் டாஸ்மாக் அலுவலகத்தில் இருப்பவர்களும் புரோஹிபிஷன் என்போர்ஸ்மெண்ட் இருப்பவர்களும் இதை கவனிக்காமல் வேறு வேலை வெட்டி வேலை பார்க்கிறார்களா? என்ன வேலை பார்த்து கிழிக்கிறார்கள்? ஆகவே கொள்ளை பணம் பல இடங்களில் பங்கு போகிறதா என்ற கேள்வி எழுமா இல்லையா? இது பற்றி பலவிதமான குற்றச்சாட்டுகள், பாட்டில் கொள்முதலிலிருந்து விற்பனை வரை குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணம் இருந்த காரணத்தால் தான் இந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறை நுழைந்தது. அதாவது பெரிய அளவில் மணி லாண்டரிங் நடக்கிறது, எங்கோவோ பணம் பெரிய அளவில் நூற்றுக்கணக்கான கோடிகள் புரண்டு கொண்டிருக்கின்றன. இதற்கு முக்கியமான புள்ளிகள் உடந்தையாக இல்லாமல் இவையெல்லாம் நடைபெறாது, அதிகாரிகள் துணை இல்லாமல் நடைபெறாது என்பதால் தான் டாஸ்மாக் அலுவலகத்தில் சோதனை நடந்தவுடன் நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். இரண்டு நாள் சோதனை. எதற்காக தமிழக அரசு பதட்டப்பட வேண்டும்? ஏன் கோர்ட்டுக்கு ஓடுகிறீர்கள்? மடியில் கனம் இல்லை என்றால் உங்களுக்கு எதற்கு பயம்? கோர்ட்டுக்கு போய் கதவை தட்டினீர்கள்.
இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானதுன்னு
இந்த சோதனை இந்த சோதனை அத்துமீறல், கூட்டாட்சி தத்துவத்தில் என்ன கூட்டாட்சி? புடலங்காட்சி. ஊழலை வேடிக்கை பார்ப்பதற்கு பெயர் கூட்டாட்சியா? ஆகவே மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த நிறுவனத்திற்கு முழு உரிமை இருக்கிறது. ஏன் பதற்றப்படுகிறீர்கள் என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. இவர்களுக்கு தடை விதிக்க மறுத்து விட்டது. அந்த சோதனைகளின் முடிவில் முதல் முறையாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடைபெற்றிருக்கின்றன என்று. ஆனால் வெளியே சில பேர் சொல்லுகிறார்கள் ஆயிரம் கோடிலாம் இல்லை, இதெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடிக்கு மேலே இருக்குன்றாங்க. இனிமே அந்த டீட்டெயிலாம் வரணும். இது இந்த விசா இந்த தொடர்பாக எம்டி வீட்டில் ரெண்டு நாளாக சோதனை நடக்குது. சில வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகள், சில மெசேஜஸ் கிழித்து போடப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் ஃப்ராடுத்தனம் நடக்காம இந்த மாதிரியான வேலையெல்லாம் நடக்காது. அந்த மெசேஜஸ்ல அரசாங்கத்தினுடைய முக்கிய பதவியில் இவருடைய நண்பர் என்று கூறப்படுபவரோடு இவருடைய உரையாடல்கள் இருந்திருக்கின்றன. அந்த நபர் தலைமறைவாகிவிட்டார். அவர் வீடுக்கு போனால் பூட்டி இருக்கிறது. ரத்தீஷ் என்பவர் அவருடைய வீடு பூட்டி இருக்கிறது. ஆள் தலைமறைவு, அப்ஸ்காண்டிங். சம்திங் ஃபிஷி இல்ல, சம்திங் ரொம்ப பெரிய புகை. இதை கிளறினால் நெருப்பு வரப்போகிறது. அல்லது என்ன, எவ்வளவு பங்கு யாருக்கு போயிருக்கிறது, என்ன முறைகேடு என்பதில் தீவிரமாக விசாரணை நடக்குது. இதுல மட்டும் இல்ல, பாட்டில் பிளண்டிங் ஆலை அதிபர்கள் அவர்களுடைய இடங்கள் சில இடங்களில் சோதனைகள் நடந்திருக்கிறது. ஆகவே இந்த விசாரணை அடுத்த கட்டமாக யாரை நோக்கி நெருங்க போகிறது என்ற எதிர்பார்ப்பு மீடியா வட்டாரத்தில் உருவாகி இருக்கிறது. இன்னொரு விஷயம், திரு செந்தில் பாலாஜி அவர்கள் நீண்ட நாள் சிறையில் இருந்தார். அந்த காலத்தில் இந்த விவகாரத்தெல்லாம் முடிவு செய்தது யார்? அதை விசாரித்துக் கொண்டிருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். ஆகவே இதுல வேறு சில புதிய முகங்களும் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறார்கள். ஆகவே அதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இதுல விசாகன் அவர்கள் வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் பெற முடியுது இல்லையா? இப்போ அவர் வந்து பல விஷயங்கள் ஒத்துழைச்சு தகவல் தெரிவிக்கும் பட்சத்தில் இந்த கேஸ் எப்படி போகும்னு எதிர்பார்க்க?
விசாகன் அவர்கள் ஒத்துழைக்காவிட்டால் அதனுடைய விளைவுகளை அவர் சந்தித்துதான் ஆக வேண்டும். நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தொடுக்கிற வழக்கில் அவர் சந்தித்துதான் ஆக வேண்டும். ஊழலுக்கு உடந்தையாக இருக்கிற அதிகாரிகள் ஒரு நாளும் தப்ப முடியாது. அவர்களெல்லாம் தப்பித்து விடவே முடியாது. அவர் ஊழலுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறார் என்ற எண்ணம் தான் இப்போது உருவாகிறது. ஆகவே திரு விசாகன் என்ன செய்வார் அல்லது விசாகன் மீது அமலாக்கத்துறை என்ன செய்யும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நாம we should wait for logical conclusion, அது வேறு விஷயம். ஆனால் டாஸ்மாக்கில் முறைகேடுகள் ஏராளமாக நடக்கின்றன என்பது எவரும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய உண்மை. அமைச்சர் முத்துசாமி ஏதோ ஒண்ணுமே ஒண்ணுமே தெரியாத மாதிரி, அப்பாவிங்க மேல நடவடிக்கை எடுத்துட்ட மாதிரி, புனிதமான துறைக்கு ஒரு அமைச்சரா இருக்க மாதிரி பேசுவதுதான் வியப்பையும் விந்தையும் அளிக்கிறது.
இப்போ இதுல அதிமுக I T wing சார்பில் ஒரு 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 ஃபேம் ட்ரீ மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. யார் யாருக்கு என்னென்ன தொடர்பு இருக்கிறது, அதுல ரத்தீஷ் எங்க வராங்க, இப்போ இவர் எங்க வராரு, ஆகாஷ் எங்க வராரு அப்படிங்கிறதான் போட்டிருந்தாங்க இல்லைங்களா? அதன் அடிப்படையில் விசாரணைகள் மேல் நோக்கி நகரும் பட்சத்தில் இது எந்த அளவுக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தெரியல. நான் வந்து அதிமுகவினுடைய ஐடி விங்கை அப்படியே சுவீகரித்துக் கொண்டு பேசக்கூடியவன் அல்ல. அதிமுக ஆட்சியிலும் டாஸ்மாக்கில் முறைகேடு நடந்திருக்கிறது. அதாவது இதே மாதிரி விற்பனையில் கூடுதல், ஆனால் அதில் அதில் வந்து இந்த ஆயத்தீர்வை செலுத்தப்படாத விற்றதெல்லாம் எனக்கு தெரியாது. இது தியாகராஜன் சொன்ன பிறகு தான் எனக்கு தெரியும். ஆகவே ஐடி விங்கினுடைய கருத்தை உள்வாங்கி கொண்டு பேச நான் தயாராக இல்லை. நீங்கள் சொன்னது போல ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் குறுகிய காலத்தில் அபார வளர்ச்சி கண்டிருப்பவர், அவருடைய இடங்களிலும் சோதனை நடந்திருக்கிறது. அவர் திமுகவினுடைய தலைமை குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுடைய உறவினர், மிக நெருங்கிய உறவினர் என்பதும் பத்திரிகைகளிலே செய்தி வந்திருக்கிறது. அவர் எப்படி திடீரென்று அசுர வளர்ச்சி கண்டார்? சிவகார்த்திகேயன், தனுஷ் போன்ற பெரிய நடிகர்கள் வைத்து படம் எடுக்க வேண்டும் என்றால் பல நூறு கோடி ரூபாய் முதலீடுகள் தேவை. அது அவருக்கு எப்படி வந்தது? இவையெல்லாம் ஆராயப்பட வேண்டியவை. எப்படி குறுகிய காலத்தில் ஜி ஸ்கொயர் கம்பெனி அசுர வளர்ச்சி அடைந்ததோ அந்த நிறுவனத்தின் பின்னால் ஏறாவது பண முதலைகள், பினாமிகள் திமுகவையோ அல்லது வேற கட்சியைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்களோ என்ற சந்தேகம் வந்ததோ அதே போல இந்த திரைப்பட தயாரிப்பாளர் விஷயத்திலும் வந்திருக்கிறது. இவை குறித்தெல்லாம் மிக விரிவான ஆழமான விசாரணை நடத்தப்படுவதுதான் நல்லது. வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் முழு உண்மையும்.
ஸோ இந்த விஷயம் அதில் குறிப்பிடப்படுறது போல நீங்கள் அந்த கிழித்து போடப்பட்டிருந்த அந்த ஆவணங்கள் எல்லாம் அன்பு தம்பின்னு குறிப்பிடப்பட்டிருந்தது. அதில் குறிப்பாக இந்த டெண்டர்கள் எல்லாம் திமுகவினரே பலனடைந்துள்ளனர் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அதில் இருந்ததுன்னு பேப்பர் செய்திகளாக வந்திருக்கு.
இவை குறித்த முழு உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டியது அமலாக்கத்துறையினுடைய பொறுப்பு. தமிழகம் முழுவதும் சென்று TASMAC கடைகளில் ஒரு குரூப் வசூல் செய்தது என்று தொடங்கி பார்கள் அலோவ் பண்ணதிலிருந்து பல விஷயங்கள் வெளிப்படையாக நடைபெறவில்லை என்பதெல்லாம் உண்மை, ஊருக்கு தெரிந்த உண்மை. டெண்டர்கள் முறையாக விடப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டை வெளிப்படையாக வெவ்வேறு நபர்கள் சுமத்தி இருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த TASMAC பணியாளர்கள் சங்கமே TASMAC நிர்வாகத்தின் மீது குற்றச்சாட்டுக்களை வைத்திருக்கிறது. அறப்போர் இயக்கம் போன்ற சில அமைப்புகளும் வைத்திருக்கின்றன. ஆகவே இந்த ஊழல்கள் எல்லாம் முழு விசாரணையின் மூலம் வெளியே கொண்டு வரப்பட வேண்டும். தேவைப்பட்டால் சிபிஐயும் இதில் தலையிட வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கிறது.
அதான் இதில் வந்து விரைவில் ஒரு முக்கிய புள்ளி சிக்கலாம் தான் இன்னைக்கு பேப்பர் செய்திகளில் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. அந்த கான்வர்சேஷன் அந்த வாட்ஸ்அப் இதில்
இல்ல, நான் சொல்லுவது திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் அமலாக்கத்துறையை பார்த்து பதட்டப்படுகிறது? ஆகவேதான் இந்த செய்திகள் எல்லாம் வருகின்றன. தினமலர்களையோ மற்ற பத்திரிகைகளிலோ இது யாரை நோக்கி நகர்கிறது, அந்த ரத்தீஷ் யாருடைய நண்பர், அடுத்தது அவரை நோக்கி விசாரணை நகருமா என்ற செய்தியெல்லாம் வருகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் திமுகவிடம் தோன்றி இருக்கக்கூடிய பதட்டம். அது அந்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே அமலாக்கத்துறை இன்னும் தீவிரமாக செயல்பட்டு இன்னும் ஆழமாக போய் இந்த விசாரணைகளை மேற்கொள்ளும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதை தவிர திரு அண்ணாமலை போன்றவர்கள் இப்போது பாஜக தலைமை பொறுப்பில் இருந்திருந்தால் இதை வேகமாக கையில் எடுத்திருப்பார்கள், தீவிரமாக செயல்பட்டிருப்பார்கள் என்பது என் பார்வை.
ஓகேங்க சார். ஸோ தொடர்ந்து நிகழ்வுகள் இருக்கும்போது பேசலாம் சார். தற்போதைக்கு பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்ட மிக்க நன்றிங்க சார்.
வாய்ப்புக்கு நன்றி.